இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நரசிம்மனுக்கு 35 வயதாகிறது. மிகவும் வெகுளியான மனிதர், அமைதியானவர், நேர்மையாக வாழ்பவர், கடவுள் பக்தி மிகவும் அதிகம் கொண்டவர். காலையில் குளித்துவிட்டு பூஜை ரூமில் அரை மணி நேரம் மந்திரங்கள் சொல்லி இறைவனை வழிபட்ட பிறகுதான் ஆபீஸ் கிளம்புவார். ஆபீஸிலும் அவருக்கு மிக நல்ல பெயர். தன் வேலைகளை திறம்பட செய்வார். அடுத்தவர்களின் வேலைகளையும் இழுத்து போட்டுக்கொண்டு உதவி செய்வார். ஏகத்துக்கும் அப்பாவி மனிதர். தினமும் சரியான நேரத்திற்கு ஆபீஸ் சென்று விடுவார். அன்று காலை தன் ஸ்கூட்டரில் ஆபீஸுக்கு கிளம்பும் வரை நரசிம்மனுக்கு வயிற்றில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் தான் இருந்தது. ஆனால் ஆபீஸில் பணிகளை பார்க்க தொடங்கிய சற்று நேரத்தில் வயிற்றை வலித்தது. அதன் பிறகு வயிற்றுப்போக்கு ஆரம்பமானது. 10 நிமிடங்களுக்கு ஒரு முறை டாய்லெட் போனார். அடுத்த ஒரு மணி நேரத்திற்கு உடம்பு சோர்ந்து போய் வெளவெளத்து போய்விட்டது. தொடர்ந்து ஆபீஸில் இருக்க முடியாது என்பது புரிந்தது. மனைவி நிர்மலாவுக்கு போன் பண்ணி தயிரில் வெந்தயம் போட்டு ஊற வைக்க சொல்லலாம் என நினைத்து அவளை 3 முறைகள் மொபைல் போனில் தொடர்பு கொள்ள முயன்றார். மொபைலில் அவர் யாருடனோ தொடர்ந்து பேசிக் கொண்டிருந்ததால் அவளிடம் பேச முடியவில்லை. அவருடைய வீட்டு தெருவில் இருக்கும் டாக்டர் மாலை 6 மணிக்குத்தான் வருவார். அதுவரைக்கும் எந்த மருந்தும் சாப்பிடாமல் இருக்க முடியாது. முதலில் ஜெனரல் மேனேஜரிடம் சென்று தனக்கு அவர் லீவ் சொல்லிவிட்டு ஆபீஸ் வாசலில் நின்று சற்று யோசித்தார். அவசரத்திற்கு மருந்து கடையில் 2 மாத்திரைகளை கேட்டு வாங்கினார். அதில் ஒரு மாத்திரையை மருந்து கடையிலேயே தண்ணீர் வாங்கி உடனே விழுங்கினார். பிறகு வீட்டிற்கு சென்றார். வீடு உள்பக்கம் பூட்டப்பட்டிருந்தது. காலிங் பெல் அடித்ததும் மனைவி நிர்மலா வந்து கதவை திறந்தாள். கணவனை கொஞ்சமும் எதிர்பாராததால் ஆச்சரியத்தோடும் அதிர்ச்சியோடும் பார்த்தாள். என்னங்க திரும்பி வந்துட்டீங்க? ஆமா நிர்மலா, எனக்கு வயிறு சரியில்லை, அதான் லீவு போட்டுட்டு வந்துட்டேன் என்றார் நரசிம்மன். நேத்துக்கு சாயங்காலம் எங்கேயோ பரோட்டா சாப்பிட்டீங்களே, அதான் உங்களுக்கு ஒத்துக்கலை போல என்றாள் அவள். சரி, முதல்ல வாசக்கதவை சாத்து, நான் கொஞ்ச நேரம் படுத்தா சரியாயிடும் என்றான் நரசிம்மன். நிர்மலா கதவை சாத்தினாள். ஏதாவது மாத்திரை சாப்பிட்டீங்களா, இல்லை நான் போய் வாங்கிட்டு வரவா என்று அக்கறையுடன் கேட்டாள். இல்லம்மா, இப்பதான் நான் கடையில வாங்கி போட்டுட்டு வந்தேன். இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தா சரியாயிடும்னு நினைக்கிறேன். ஆமா, உனக்கு ஃபோன் பண்ண கண்டினியூஸா என்கேஜாவே இருந்துச்சு. ஆமா, நீ எங்கேயாவது ஷாப்பிங் கிளம்பிட்டியா என்ன? குளிச்சு முடிச்சு ஜம்முன்னு ட்ரெஸ் மாத்தி பவுடர் போட்டு மணக்கிற என்றார் நரசிம்மன். ஷாப்பிங் போகிற நேரமா இது? நீங்க வீட்டில் இருக்கிற நாளில் தான் மத்தியானம் வரைக்கும் எனக்கு வேலை இருக்கும். அதுக்கப்புறமா குளிச்சு புடவை மாற்றுவேன். நீங்கள் ஆஃபீஸ் போயிட்டீங்கன்னா உடனே எனக்கு வேலையெல்லாம் முடிஞ்சிரும். அதான் குளிச்சு இப்போதான் வேற புடவை எடுத்து கட்டுனேன். நீங்க வந்து காலிங் பெல் அடிச்சிங்க என்றாள் நிர்மலா. அப்பாடா, மாத்திரை சாப்பிட்டு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. வயிற்றுல எதுவும் பிரச்சனை இருக்கா மாதிரி தெரியல. இப்படியே சரியாயிடுச்சுன்னா நல்லது என்றான் நரசிம்மன். சாயந்தரம் 4 மணிக்கு அந்த இன்னொரு மாத்திரையும் போடுங்க, அதுலேயும் கண்ட்ரோல் ஆகலைன்னா டாக்டர் கிட்ட போகலாம் என்றாள் நிர்மலா. அதெல்லாம் சரியாயிடும், இப்பதான் ஒன்றும் இல்லையே, இப்படி தெரிஞ்சிருந்தா பேசாம ஆபீஸ்லயே இருந்திருப்பேன் என்றான். கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடுங்க, நான் ஒரு 5 நிமிஷம் பக்கத்து வீடு வரைக்கும் போயிட்டு உடனே வந்துடுறேன் என்றாள் அவள். ஒரே அடியா போய் உக்காந்துராத, உடனே வந்துரு என்றான் நரசிம்மன். 5 நிமிஷத்துல வந்துருவேன். வால் கிளாக்கில் மணி 12 அடித்தது. கிளம்ப முன் நிர்மலா உள்ளே போய் ஒரு தடவை தன்னை கண்ணாடியில் பார்த்து கொண்டாள். அப்போது காலிங் பெல் அடித்தது. நரசிம்மன் போய் கதவை திறந்தார். அழகான உடையில் ஜெயராமன் நின்று கொண்டிருந்தான். அடடே, வாங்க ஜெயராமன், நான் இப்பதான் கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னு ஆபீஸ்க்கு லீவ் போட்டுட்டு வந்து நிக்கிறேன், நீங்களும் கரெக்டா வர்றீங்க என்றார் நரசிம்மன். ஜெயராமன் புன்னகைத்தபடி, நீங்க லீவு போட்டுட்டு வீட்டுக்கு போயாச்சுன்னு தெரிஞ்சுதானே நானே வர்றேன் என்றான். அட அப்படியா, உங்களுக்கு எப்படி தெரியும் நான் லீவ் போட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டேன்னு என்றான். அப்போது நிர்மலா அங்கு வந்து ஜெயராமனிடம், வாங்க உட்காருங்க என்றாள். ஜெயராமன் வரவேற்பறையில் அமர்ந்தான். நான் ஒரு வாரம் லீவில் இருக்கேன் மிஸ்டர் நரசிம்மன். இன்னைக்கு ஒரு வேலையா உங்க ஆபீஸ் பக்கம் போக வேண்டியிருந்தது. என்னோட வேலை சீக்கிரம் முடிஞ்சிருச்சு. அப்படியே உங்களையும் 5 நிமிஷம் பார்த்துட்டு போலான்னு தோணுச்சு. உங்க ஆபீஸ் போனேன். நீங்க வந்துட்டு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி வீட்டுக்கு போயிட்டதா சொன்னாங்க. சரி, உங்களையும் பார்த்து ரொம்ப நாளாச்சுல்ல, உங்களுக்கு உடம்பு வேற சரியில்லை, வீட்டில் போய் பார்க்கலான்னு நேராக இங்கே வந்துட்டேன். என்ன உங்க உடம்புக்கு என்று கேட்டார் ஜெயராமன். பெருசா ஒன்றும் இல்லை, டயரியா மாதிரி இருந்தது, அதான் கிளம்பி வந்துட்டேன். நிர்மலா, ஜெயராமனுக்கு காஃபி கொண்டாயேன் என்றார் நரசிம்மன். நிர்மலா வேகமாக உள்ளே போனாள். ஏதாவது மாத்திரை சாப்பிட்டீங்களா மிஸ்டர் நரசிம்மன் என்று கேட்டார் ஜெயராமன். மெடிக்கல் ஷாப்ல இப்பதான் ஒரு டேப்லெட் வாங்கி போட்டேன், இப்போ கொஞ்சம் பரவாயில்லை என்றார் நரசிம்மன். இப்படி இவர்கள் இருவரும் பேசி கொண்டிருக்கையில் நிர்மலா காஃபி கொண்டு வந்தாள். ஜெயராமன் காஃபியை மெதுவாக உறிஞ்சினான். எப்போ உங்க கல்யாணம் ஜெயராமன்? இப்பதான் வீட்டில் பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க, வயசும் 30 ஆயிடுச்சு, சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கணும் என்றார் ஜெயராமன். காஃபி குடித்ததும், அப்ப நான் கிளம்புறேன், உடம்ப பார்த்துங்க மிஸ்டர் நரசிம்மன் என்று ஜெயராமன் எழுந்தார். நிர்மலா, கல்யாணத்துக்கு எங்களையெல்லாம் கூப்பிடுங்க என்றாள். கண்டிப்பா, நீங்க இல்லாமலையா என்று ஜெயராமன் விடை பெற்றார். நிர்மலா கதவை சாத்தி விட்டு வந்தாள். நல்ல பையன், உடம்பு சரியில்லைன்னு தெரிஞ்சதும் உடனே என்னை பார்க்கறதுக்கு ஓடி வந்துட்டான் பாரு என்றார் நரசிம்மன். ஜெயராமனுக்கு எப்பவுமே உங்க மேல ஒரு மரியாதைங்க என்றாள் நிர்மலா. நீ ஏதோ பக்கத்து வீட்டுக்கு போகணும்னு சொல்லி கிளம்புனியே, போறதுன்னா இப்பவே போயிட்டு வந்துடுறேன் என்றார் நரசிம்மன். வேணாங்க, இப்போ அவங்க வீட்டில் ரெஸ்ட் எடுத்துட்டு இருப்பாங்க, அப்புறம் போய்க்கிறேன் என்றாள் நிர்மலா. நல்ல வேளை என்னோட வயிற்றுப்போக்கு ஒரு மாத்திரையிலேயே நின்னுருச்சு, நாளைக்கு எப்பவும் போல ஆபீஸ் போகலாம் என்றார் நரசிம்மன். மறுநாள் நரசிம்மன் எப்போதும் போல ஆபீஸ் போனார். அவர் இருக்கையில் அமர்ந்த சில நிமிடங்களில் ரிசப்ஷன் மல்லிகா நரசிம்மனை இன்டர்காமில் அழைத்து, சார், நேற்றுக்கு நீங்கள் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் மிஸ்டர் ஜெயராம்னு ஒரு விசிட்டர் உங்களை பார்ப்பதற்கு மதியம் 3:30 மணிக்கு வந்திருந்தார் என்றாள் அவள். எஸ் எஸ், அவர் என் வீட்டுக்கு வந்திருந்தாரு. ஆனால் நீ சொல்கிற மாதிரி அவர் ஆஃபீஸ் வந்தது 3:30 மணிக்கு இல்லை, மதியம் 12 மணிக்கே அவர் என்னை வந்து பார்த்துட்டு போயாச்சு. அதனால் அவர் என்னை தேடி அநேகமாக இங்கே 11:30 மணி வாக்கில் வந்திருக்கலாம். 3:30க்கு வந்தார்னு தப்பா சொல்ற நீ என்றார் நரசிம்மன். இல்லை சார், நான் கரெக்டாக தான் சொல்றேன். இருக்கவே இருக்காது மல்லிகா என்று நரசிம்மன் மறுத்தார். ப்ளீஸ் சார், நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க. நேத்திக்கு நம்ம எம்டி மத்தியானம் 3 மணிக்குத்தான் கிளம்பி போனார். அதுக்கப்புறம் தான் நான் சாப்பிட்டேன். நான் சாப்பிட்டுட்டு வந்து ரிசப்ஷனில் உட்கார்ந்த 5 நிமிஷத்துல அந்த ஜெயராமன் வந்தார். அதனால தான் எனக்கு அவர் 3:30க்கு வந்தது நல்லா ஞாபகத்தில் இருக்கு என்றாள் மல்லிகா. சரி Mallika, thank you very much. Narasimhan ரிசீவரை வைத்து விட்டார். சில நிமிடங்கள் அவருக்கு குழப்பமாக இருந்தது. பிறகு, ஜெயராமன் 11:30 மணிக்கு தான் வந்திருப்பார். மல்லிகா ஒரு சின்ன குழந்தை, அவள்தான் ஏதோ ஒரு நினைப்பில் அவன் 3:30க்கு வந்ததாக தப்பாக சொல்கிறாள் என்று தவறான தீர்மானத்துடன் அவருடைய அன்றைய வேலைகளில் ஆழ்ந்து விட்டார். பாவங்க நம்ம நரசிம்மன் இன்னும் பச்சை குழந்தையாவே இருக்காரு. இவர் இவ்வளோ நல்லவராக இருக்கிறதுனால தான் இவர் மனைவி நிர்மலாவும் இவர் நண்பர் ஜெயராமனும் இவர் தலையில உக்காந்து நல்லா மிளகா அரைக்கிறாங்க. எப்பதான் இவருக்கு இந்த விஷயம் புரிய போகுதுன்னே தெரியலைங்க. இந்த கதையில வர நரசிம்மனை பத்தி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. இந்த கதை உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது kathaikalin rani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.